சாமி சரணம், சாமியே சரணம் ஐயப்பா. நாளைக்கு மகர விளக்கு, அதை காண்பதற்கு பல லட்சம் பக்தர்களுக்கு சபரிமலைக்கு வந்துட்டாங்கன்னே சொல்லலாம், இன்னும் வந்துட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். இப்போ இருக்கச்சில நேற்று தேவசம்போர்டு பல்வேறு துறையில் உள்ள அதிகாரிகளை அழைத்து பல்வேறு கட்டுப்பாடுகளை போட்டிருக்காங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த மகர விளக்கை சுமூகமா காண்பதற்கு பல்வேறு ஏற்பாடுகள் பண்ணியிருக்காங்க. அதில் கூட்ட நெரிசல்ல இந்த மலையில நிற்கும் எந்த ஆபத்தும் ஏற்படக்கூடாதுக்காண்டி பல்வேறு தடுப்புகள் அங்கேயும் தடுப்புகள் வச்சிருக்காங்களாம். இரண்டாவது பார்த்தீங்கன்னா, உயரமான இடத்துல நின்று ஏறி பார்க்கறதுக்கு அனுமதி கிடையாது. அதே போல உயரமான கட்டடத்தின் மேலே ஏறி நின்று பார்ப்பதற்கும் அனுமதி கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லை, நம்ம ஏற்கனவே பதிவிட்டு இருந்தோம், 2 நாளைக்கு முன்பே சபரிமலை போயிடுவாங்க. எதுக்காக பார்த்தீங்கன்னா, ஜோதியை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வரலாம்னு நினைப்பாங்க. அப்படி சபரிமலைக்கு போன பக்தர்கள் அங்கே சமைக்க அனுமதி கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுபோல பெரிய பெரிய பாத்திரங்கள் கொண்டு போகவும் அனுமதி கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. மகர விளக்கு தரிசனத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு விநியோகிக்க 6 சுக்கு வெல்லம் கவுண்டர் தயாராக உள்ளன சொல்லியிருக்காங்க. இந்த கவுண்டர்ல விநியோகிக்க பிஸ்கட்டுகள் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, மின்சாரத்துறையில இருந்து என்ன சொல்லியிருக்காங்க பாத்தீங்கன்னா, இந்த ஆண்டு எப்படி நாங்க மின்சாரம் வழங்கியோமோ அதே போல இந்த ஆண்டும் மின்சாரம் தடையில்லாமல் வழங்குவோம்னு சொல்லியிருக்காங்க. அதே போல முந்தைய ஆண்டுகள் விளக்கு பொருத்தப்பட்ட அனைத்து இடங்களிலும் தேவையான ஏற்பாடுகள் இந்த ஆண்டு செய்யப்பட்டிருக்கு. தொடர்ந்து மின்சாரத்தை தடையில்லாம வழங்குவோம்னு சொல்லியிருக்காங்க. குடிநீர் கிடைப்பதற்காக நீர் ஆணையம் என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, நாங்கள் தொடர்ச்சியாக எந்த தடங்கள் இல்லாமல், தங்கு தடங்கள் இல்லாமல் நீர் சப்ளையை தொடர்ந்து நாங்கள் அனுப்பிட்டே இருப்போம்னு சொல்லியிருக்காங்க. மருத்துவத்துறையிலேருந்து நமக்கு தேவைப்படும் அனைத்து வசதிகள் ரெடி தயார் நிலையில் உள்ளது. யாராவது ஆபத்துனா உடனே விரைந்து செல்லும்படி தான் நாங்கள் தயாராக இருப்போம். அது மட்டும் இல்லை, ஆம்புலன்ஸும் ரெடியாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. காவல்துறை, தீயணைப்புத்துறை, வருவாய்த்துறை, சுகாதாரத்துறை அனைத்து துறைகளும் தயாராக உள்ளது. இது போல பல்வேறு கட்டுப்பாடுகள் சபரிமலையில் பண்ணியிருக்காங்க. இந்த ஆண்டு சுமூகமாக அமையணும். ஏன்னா போன வருஷம் பார்த்தீங்கன்னா நிறைய தள்ளுமுள்ளு ஏற்பட்டு நிறைய பிரச்சனை வந்துச்சு. சோசியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வீடியோ இன்னமும் கிடக்க தான் செய்யுது. இந்த ஆண்டு இந்த ஐயப்பனோட அருளில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் சுமூகமாக ஜோதியை பார்த்துட்டு சுமூகமாக அவங்கவுங்க வீட்டுக்கு அவங்க போகணும். நம்மளும் பகவான் ஐயப்பனை பிரார்த்திப்போம். இப்போ நமக்கு 2 நாள் முன்பு சபரிமலைக்கு போயிட்டு வந்த சாமிமார்கள் சில கமெண்ட்கள் போட்டிருக்காங்க, அதை படிப்போம். அதில் ஒரு சாமி என்ன போட்டிருக்காங்கன்னா, அவங்க நேற்று சாமி தரிசனம் பண்ணியிருப்பாங்க போல. அவங்க போட்டிருக்காங்க, கூட்டம் பெருசா இல்லை, ஆன்லைன்ல பார்த்துட்டு யாரும் பயப்பட வேண்டாம், குழந்தைகளுக்கு தனி லைன் விட்டுருக்காங்கன்னு சொல்லுதாங்க. 8ஆம் தேதி ஒரு நண்பர் போயிருந்தாங்க. அவங்க சொன்னாங்க குழந்தைகளுக்கு தனி லைன் விடலை சொன்னாங்க. என்னன்னு தெரியல, நேற்று ஒரு நாள் விட்டுருக்கலாம் குழந்தைகளுக்கு தனி லைன்னு. அதே போல 2 நாள் முந்தி, அதாவது நேற்றுக்கு முந்தி நம்ம போன பக்தர்கள் அவர் கமெண்ட் போட்டிருக்காங்க. அவங்க என்னன்னு பார்த்தீங்கன்னா, பகவான் திருவடியில் இன்று சரணடைந்தேன், எருமேலியில் துவங்கிய சன்னிதானம் வரை எவ்வித நெரிசலும் இல்லை. இது போல எனது 15 ஆண்டு அனுபவத்தில் தரிசனம் கிடைத்ததில்லை. மிக நீண்ட நேரம் காத்திருந்துதான் சாமி தரிசனம் செய்தேன்னு சொல்லியிருக்காங்க. அது பொதுவாக சபரிமலையில மட்டும் இல்லை, எல்லா கோயிலும் கூட்டம் தான். ஏன்னா இப்போ பக்தி அதிகமாயிட்டு இருக்குன்னு சொல்லலாம். திருச்செந்தூர் முருகன் கோயிலுமே 7 மணி நேரம் காத்து நிற்காங்க. திருப்பதியிலையும் அதே தான், பழனிலையும் அதே தான், அனைத்து கோயிலையும் கூட்டம். நாங்கள் கூட கடந்த வாரம் ஸ்ரீரங்கம் போயிட்டு வந்தோம். அங்கேயுமே கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் 2 மணி நேரத்துக்கு மேலே காத்து நின்று தான் சாமி தரிசனம் பண்ணோம். அது கூட்டம் அனைத்து சாமி எல்லா கோயிலுமே கூட்டம் தான். இது போல பல விஷயங்கள் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா.